மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ நம்பர் டிடிவி தினகரன் பொதுச்செயலர் குக்கர் ஒன்று எக்ஸ்ட்ரா டி விடுதி துறை தம்பி தர்மா ஜல்லிக்கட்டு பெரிய மாடுப்பா. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் சிவ வி மெய்யனான் சிறப்பா ஒரு அண்டா மாடு, சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு, ஒரு குக்கர் ஒன்று எக்ஸ்ட்ரா டிடிவி தினகரன் சிறப்பா அம்மா மக்கள் முன்னேற்ற கழக டிடிவி தினகரன் பொதுச் செயலர் சிறப்பா ஒரு குக்கர் பஞ்சநாதன் வழங்கும் குக்கர்.
இடத்துல இருக்காரு.
ரெண்டாவது பரிசு
பதினா பதினாலாம் நம்பரு இருபத்தி ரெண்டு மாடு பிடிச்சி இரண்டாம் இடத்தில் இருக்கிறார்.
ரெண்டு பேருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். முப்பத்தி ஒன்பது நம்பர் சூரியூர் சிவா, பதினாலாம் நம்பர் அபினேஷ், ரெண்டு வீரர்களுக்கு மன காந்தி நகர் அண்ணாத்தல் மகன் சுப்பிரமணியன் ஐயனார் இப்ப உள்ள நிக்கிறது. எஸ் ஆர் வெற்றிவேல் வன்னியன் விடுதி வழங்கும் அண்டாயம். ஐயா ஐயா போச்சு போச்சு. வன்னியன் விடுதி துறை மலர்விழி ஊராட்சி மன்ற தலைவர் மாடுப்பா. வன்னியன் விடுதி துறை.